ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறேன்னா இப்போ வந்து இன்ஸ்டன்ட் புளியோதரை, அதாவது இன்ஸ்டண்ட்டாக புளியோதரை எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ஒரு மூணு மூணு ஸ்பூனு, அதாவது கடலைப்பருப்பு மூணு ஸ்பூனு, அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு ஒரு மூணு ஸ்பூனு, அதுக்கப்புறம் வந்து தனியாக ஒரு ரெண்டு ஸ்பூனு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எள் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு பத்து மிளகாய், அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு லெமன் சைஸ் அளவு வந்து புளியை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு பிச்சு பிச்சு போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. வானொலியில் முதல்ல வந்து கடலைப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் வறுத்து எடுத்துக்கலாம். இது ஒரு த்ரீ ஸ்பூன்ஸ் ட்ரையாக தான் வந்து வறுத்து எடுத்துக்கணும், ஆயிலெலாம் விட வேண்டாம். பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ வந்து இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ தனியாக வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு, ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், அதுக்கப்புறமா வந்து மிளகு. இது நல்லா வறுபட்டுடுச்சு. கடலை கொஞ்சம் வறுத்துக்கலாம். எள்ளு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எள்ளு வெடிக்குது பாருங்கள், எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு ஒரே ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம சாதத்துலேயும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வானலியில் ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு ட்ரை ஆகும் அது, அந்த அளவு வறுத்துக்கிட்டோம். வறுத்துட்டு நம்ம வந்து பொடிச்சு எடுத்துடலாம். எல்லாம் பாருங்கள், புளி இந்த மாதிரி வறுத்தெடுக்கணும். டேமரின் இப்படி வறுத்தெடுத்தோம்னா தான் நல்லா வந்து அரைப்படும். மஞ்சப்பொடி வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கிரைண்ட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த புளியை வந்து தனியாக வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்து கலந்துருவோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ரைஸ் தாளிச்சிக்கலாம். நல்லெண்ணெய் இருந்தால் விட்டுக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு வரமிளகா, வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, கருவேப்பிலை. இது வந்து ரைஸ் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கணும். கருவேப்பிலை கூட அதில் போட்டு கூட நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ரைஸில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ரைஸை சேர்த்துடலாம். எவ்வளோ சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து நம்ம அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக வைக்கலாம். சூப்பராக இருக்கு பாருங்கள். இது வந்து ஒன் மந்த்து கூட கெடாமல் இருக்கும். இன்ஸ்டன்ட் புளியோதரை சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. வெளியே கூட நம்ம வச்சுக்கலாம், ரெஃப்ரிஜரேட் பண்ணணும்.